Hello friends, welcome to cooking with Ammu channel. இன்றைக்கி ஷீலா மீன் ஃப்ரை எப்படி செய்யணும் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலே போயிட்டு 1 கிலோ மீன் வாங்கிட்டு வந்துட்டோம். ஷீலா மீன் 1 கிலோவும் சங்கரா மீன் 1 கிலோவும். மீனை வந்து வறுத்துடலாம் அப்படின்ட்டுன்னு இதை பாருங்கள், அப்படியே எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அப்படியே நல்லா இந்த மாதிரி நம்ம சுழட்டிக்கணும். ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து ஷீலா மீனை வந்து எப்படி வாஷ் பண்ணுறதுன்னு நான் போட்டிருக்கேன். இதை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா இது மாதிரி சுழல விட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த செதாம்பல்கள்லாம் அப்படியே வந்துடும். கொஞ்சமாக தண்ணி தெளித்து அப்படியே நம்ம இந்த சட்டியிலே இது பண்ணும்போது அந்த செதாம்பலெல்லாம் வந்துடும். நம்ம வந்து கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டு நல்லா சுற்றும் போது அவங்க தான் கட் பண்ணி கொடுப்பாங்க நமக்கு க்ளீன் பண்ணி. இருந்தாலும் அந்த செதாம்பல்கள்லாம் இருக்கும் இல்லையா, அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி சுழல விட்றது. இதை பாருங்கள், இந்த மாதிரி 2-3 தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை பாருங்கள், இப்போ வந்து நம்ம அதை உள்ளே இருக்கிற பாருங்கள், அந்த சிவப்பாக இருக்குது பாருங்கள், அந்த குடல் இந்த ரத்தம்லாம் வந்து உறைஞ்சி போயிருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம அப்படி கை வச்சு எடுத்துட வேண்டியது தான். இதை பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துடணும். நல்லா நம்ம மீன் கவிச்ச ஸ்மெல் இல்லாமல் நல்லா கழுவிடணும். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா பள பள பளன்னு இருக்கும். அது வரைக்கும் நம்ம நல்லா கழுவணும். இல்லைன்னா ஒரே கவிச்ச ஸ்மெல் அடிக்கும், அந்த வீடே ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். அதுக்காக தான் பாருங்கள், இந்த மாதிரி வந்து அப்படியே கண்ணாடியாக இருக்கணும் நமக்கு. அந்த மீனை வந்து கழுவி எடுக்கும் போது அந்த தண்ணியை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், டிரான்ஸ்பரண்ட்டாக. இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கணும். நான் இன்றைக்கி தலையெல்லாம் போட்டு குழம்பு வச்சுட்டு இந்த ஷீலா மீனை வந்து நான் வறுக்கிறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி பளிச்சுன்னு இருக்கணும். நாம் வந்து இப்போ இன்றைக்கி மசாலா வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம அரைச்சி தான் நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப ருசியாக இருக்கும் இந்த மெத்தடு. இதை பாருங்கள், சின்ன வெங்காயம் வந்து ஒரு 20 சின்ன வெங்காயம் வந்து நான் உரிச்சு வச்சுருக்கேன். ஏன்னா 1 கிலோ மீன் இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி நான் உரிச்சு வச்சுருக்கேன். அந்த பாருங்கள், அப்படியே போட்டு நம்ம அரைக்க போகிறோம் ஒரு பேஸ்ட் மாதிரி. அந்த மசாலா நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் நல்லா மிளகும், ஒரு ஸ்பூன் ஜீரகம் அப்படியே போட்டுக்கோங்க, ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம். இப்போ இதெல்லாம் நம்ம நல்லா மழை மழைன்னு அரைக்க போகிறோம் மிக்சி ஜாரில் போட்டு. இதை பாருங்கள், நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இன்னும் கொஞ்சம் மசாலா சேர்ப்போம். நம்ம ஒரு சிட்டிகை வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க, 2 ஸ்பூன் மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. நான் ஒரு ஸ்பூன் வந்து கொத்தமல்லி தூள் வந்து சேர்த்துக்கிறேன். நான் உப்பு வந்து இதிலே நம்ம திட்டமாக நம்ம போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சேன், அதனால் நல்லா கோபுரமாக போட்டுக்கிட்டேன். அப்படி இல்லைனா நீங்கள் ஒரு துண்டு இஞ்சும் ஒரு 5-6 பூண்டு பல்லையும் போட்டு இது மாதிரி நல்லா மழை மழை மழைன்னு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை அப்படியே நான் வந்து ஒரு சட்டியில் கொட்டிக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் மா இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு 2 ஸ்பூன் கோபுரமாக போட்டுக்குங்க. போட்டுட்டு இப்போ இந்த எல்லா மாவு இந்த பேஸ்ட்டு அரைச்சது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதை பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி எல்லாம் ஒன்றோட ஒன்று நல்லா கலந்துக்கணும். இது வந்து அவ்வளோ ருசியாக இருக்கும். உங்களுக்கு வந்து அந்த மீனில் வந்து நல்லா பிடிச்சி உதிராமல் இருக்கும் அந்த மசாலா. இதை பாருங்கள், இப்போ வந்து நம்ம கழுவி சுத்தப்படுத்தி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மீன் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா நம்ம போட்டு எடுத்துட வேண்டியது தான். ஒரு ஒரு மீனாக அப்படியே போட்டு நம்ம நல்லா அந்த மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உள்பகுதி வெளிப்பகுதியில் எல்லாமே இது சின்ன சின்ன துண்டாக இருக்கனால நமக்கு ஈஸியாக இருக்கும். நமக்கு அப்படியே அதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு இது வந்து வால் பகுதி பாருங்கள். எல்லாமே நல்லா ஊற வைங்க. இது வந்து 1 மணி நேரத்துலேருந்து ஒரு 2 மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊறினா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது அப்படியே ஊறட்டும் ஒரு பக்கம், இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் கூட கொண்டு போய் வச்சுருங்க. இதை நான் வந்து எப்படி வறுக்கிறதுன்னு காமிக்கிறேன். நிறைய எண்ணெய் இல்லாமல் கொஞ்சமாக எண்ணெயிலே நம்ம வறுத்து எடுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மெத்தட் செய்து பாருங்கள். இன்றைக்கி மண் தோசைக்கல்லில் தான் நான் போட்டு எடுக்க போகிறேன். இந்த பாருங்கள், கல் வச்சுட்டேன். கல் காஞ்சோன்னா சும்மா ஒரு 4-5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நிறைய போட்டெல்லாம் நான் பொரிச்சுலாம் எடுக்கல, கொஞ்சமாக எண்ணெயிலே நான் நிறைய மீன் வறுத்து காட்ட போகிறேன். 2 கொத்து கருவேப்பிலை அப்படியே வச்சிடலாம். அந்த எண்ணெயில் அப்படியே நல்லா பொரியட்டும். நல்லா வாசனையாக இருக்கும் கம கமன்னு இந்த மாதிரி மீன் பொரிச்சு எடுக்கும் போது. இப்போ வந்து அந்த மீன் துண்டுங்கள்லாம் அப்படியே அந்த கருவேப்பிலை மேலேயே வைங்களேன். ஒரு 4 சின்ன சின்ன துண்டாக இருக்கனால நான் ஒரு 4-5 துண்டு வச்சுக்கிறேன். அப்படியே ஒரு 5-6 நிமிஷம் அப்படியே வேகட்டும். உடனேலாம் திருப்பி போட்டிங்கன்னா பிச்சுக்கிட்டு வரும். 5-6 நிமிஷம் கழித்து அப்படியே நம்ம மெதுவாக வந்து ஸ்பூன் வச்சு அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி செய்யும் போது மீனும் வந்து நல்லா உள்ளே வெந்திருக்கும். அந்த மிளகாத்தூள்லாம் நல்லா வந்து ஃப்ரை ஆகி நல்லாயிருக்கும் சாப்பிடும் போது. அவசர அவசரமாக எடுத்தால் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மிளகாத்தூள் ஸ்மெல்லோடு இருக்கும். இந்த மாதிரி நம்ம செய்யும் போது ஃபுல்லாக 4 பக்கமுமே அந்த மிளகாத்தூள் நல்லா வெந்து நல்லா இருக்கும் கம கமன்னு. இதை பாருங்கள், எல்லா மீனையும் நான் இந்த பக்கமும் திருப்பி போட்டுட்டேன். இப்போ 2 சைடும் நல்லா ஒரு 6 நிமிஷம் நல்லா வந்து ஃப்ரை ஆகட்டும். சுட சுட ஷீலா மீன் ஃப்ரை ரெடி. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே வரும். மீன் வந்து ரொம்ப ஹெல்த்தி ஃபுட்டு. நம்ம வந்து வாரத்தில் ஒரு 2 தடவையாவது சேர்த்துக்கணும். நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.